கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அருமையான காலவெளியில் உங்களை மனதார வாழ்த்துகிறோம், மனப்பூர்வமாக வாழ்த்துகிறோம். இந்த 30ஆம் தேதி டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை உங்களை வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இங்க ஏசாயா தீர்க்கதரிசி இயேசுவை குறித்து ஒரு முன் ஏற்பாடு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, நமக்கு ஒரு குமாரன் பிறந்தார், நமக்கு ஒரு பாலன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். நல்ல அந்த கர்த்தத்துவத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். கர்த்தத்துவம்னால என்னன்னு கேட்டா ஆளுகை, அதிகாரம். ஒரு கவர்மெண்ட் என்னெல்லாம் மாற்ற முடியும், என்னெல்லாம் புதுசா உருவாக்க முடியும் அப்படிங்கறத குறித்ததான். இயேசுவால என்ன மாற்ற முடியும், என்ன உருவாக்க முடியும். இயேசு கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது என்றால் அது ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரம் உடையது. ஆளுகை, ஆளுகை, தேவனுடைய ஆளுகை அவர் மேல இருக்கு. தேவனுடைய ஆளுகை அவர் மேல இருக்கிறதுனால கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது. அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு. அவருக்கு எத்தனை பேருங்க, எத்தனை பேர் இயேசுவுக்கு, எத்தனை பேர், சொல்லி முடியாத பெயரை கொண்டு வாழ்கிற மகா பரிசுத்தம் உள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உள்ள வர்றார் பாத்தீங்களா? அவர் சொல்றாரு, கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் அப்படின்னா பழைய ஏற்பாட்டின் சம்பவங்களை எல்லாம் நீக்கி புதிய திட்டங்களை, புதிய காரியங்களை புதிய ஏற்பாட்டிலே கொண்டு வருகிறார். அதாவது ஆளுகை செய்கிறது. இப்ப நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தார். நிறைவேற்றுங்கள் என்று சொல்லவில்லை, நிறைவேற்ற வந்தார், நிறைவேற்றினார், முடித்தார். இப்ப புதிய ஏற்பாட்டுல கிருபையின் பிரமாணத்தினுடைய துவக்கம் ஒன்றாயிருக்கிறது. இந்த கிருபையின் பிரமாணத்தினுடைய துவக்கம் தான் தொடர்ந்து இன்னைக்கு நம்மளை நடத்தி கொண்டு வருகிறது. காரணம் கர்த்தத்துவம் அவர் தோள் மேல் இருக்கு. அவர் புது ஆளுகையை உண்டாக்குறவர், புதிய ஆளுகையை உண்டாக்குறவர். ஏன்னா கவர்மெண்ட் தானே ஆளுகையை உண்டாக்கணும், கவர்மெண்ட் தானே சட்டம் போடணும். இவர் தான் சட்டத்தை பிறப்பிக்கிறவர், சட்டத்துக்கு தன்னை அர்ப்பணித்தவர், சட்டத்தின்படி நடந்தவர், சட்டத்தின்படி வாழ்ந்து, சட்டத்தின்படியே மரித்து, சட்டத்தின்படியே அடக்கம் பண்ணப்பட்டு, சட்டத்தின்படியே உயிர்த்தெழுந்து, சட்டத்தின்படி பரலோகம் போயிருக்கிறார், சட்டத்தின்படி திரும்பி வரப்போகிறார்.
ஆளுகை செய்கிறவர் எப்படிப்பட்டவர்? அந்த ஆளுகைக்குள்ள நீங்க இருக்கணும். கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்கிறது. ஆளுகை, ஆளுகை. பிரியமான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில நீங்க சில காரியங்கள்ல, அதான் சொல்லல, மாற்று வழியை அமைக்க தேடுறீங்களே தவிர மாற்று வழியை அமைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா இயேசுதான் இருக்கு. அவர் தான் அதுக்கு தான் அவருக்கு பேரு மறு சீர் அமைப்பாளர், மறு சீரமைக்கிறவர். உங்க வாழ்க்கையில எதுலெல்லாம் நீங்க விழுந்து கிடக்குறீங்களோ அதை தூக்குவார். எதுல பலகீனமா இருக்கிறீங்களோ பலகீனத்தை மாற்றுவார். உங்க வாழ்க்கையில அவருக்கு அதிகாரம் இருக்கிறது. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல இருக்குங்க. அவர்தான் ராஜாதி ராஜா, அவர்தான் அதிகாரி, அவர்தான் பிரபு, அவர்தான் கவர்மெண்டே, கவர்மெண்டே அவர்தான். அவர் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பார். உங்க வாழ்க்கையில எதுல மாற்றி அமைக்கணும்னு சொல்றீங்களோ அதை அவருடைய சமூகத்துக்கு வாங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை மாற்றி அமைப்பார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது, ஆளுகையும் அதிகாரமும் அவர் மேல் இருக்கிறது. சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, உம்முடைய அநாதி கிருபையினால அநாதி சிநேகத்தினால ஆண்டவரை எங்களை எவ்வளவோ நடத்தி வந்தீர், உமக்கு நன்றி. கர்த்தத்துவம் உம்முடைய தோளில் இருக்கிற நீர் தான் ஆளுகை செய்கிறவர். உம்முடைய ஆளுகைக்கீழாக நாங்கள் இருக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.